மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான BREAKING NEWS பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது பொது டெண்டர்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு வந்து வழங்குவது தொடர்பாக கடந்த 2023ஆம் ஆண்டில் தமிழக ஊரக உள்ளாட்சி விதியை செல்லாது வந்து என உத்தரவிடக்கூடிய வழக்கில் தற்போது உயர்நீதிமன்ற கிளை வந்து முக்கிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போறோம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஆல் வச்சிருங்க. அப்போ நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தைச் சேர்ந்த சுந்தர விமலநாதன் என்பவர் வந்து உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வுல பொதுநல வழக்கினை வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் கும்பகோணம் நகராட்சியில் வந்து 3 மாடிகளை கொண்ட வணிக வளாகம் வந்து கட்டப்பட்டு வந்துட்டு இருக்கணும். அதற்கான வாகன நிறுத்தும் இடம் வந்து கட்டப்பட உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கடை ஒதுக்கப்படாதது குறித்த வழக்கில் வந்து இதற்கான டெண்டர் வந்து அறிவிப்பு வந்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்து பத்திரிகையில் வந்து வெளியானது. அதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என கடைகள் ஒதுக்கப்படாது தெரிய வந்தது. இது தொடர்பாக வந்து கேட்டபோது 1 கோடி ரூபாய் வந்து டெபாசிட் செய்யும் மாற்றுத்திறனாளிகள் டெண்டரில் பங்கேற்காததால் கடைகள் எதுவும் வந்து ஒதுக்கப்படவில்லை எனவும் தெரிய வந்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நிலுவையில் உள்ள மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகளுக்கான விதிகளின்படி இது போன்ற டெண்டர்களை வந்து 5% கடைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு என வந்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக ஊரக உள்ளாட்சி விதியின்படி வந்து அதிக அளவில் டெண்டர் கோரும் மாற்றுத்திறனாளிக்கே வந்து 5% கடைகளை வந்து ஒதுக்கப்படும் என வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து விதிகளுக்கு முரணானதுன்னும் இதனால் அதிகபட்ச தொகையை வந்து செலுத்த இயலாமல் மாற்றுத்திறனாளிகள் வந்து இது போன்ற டெண்டர்களில் வந்து பங்கேற்காத நிலையை வந்து உருவாகி இருக்குதுன்னு. ஆகவே பொது டெண்டர்களில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக ஊரக உள்ளாட்சி விதியை செல்லாது என வந்து உத்தரவிட வேண்டும் என வந்து கூறியிருந்தாங்க. தற்போது இந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh, Maria Claret அமர்வு வழக்கு வந்து தொடர்பாக தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறையின் முதன்மைச் செயலாளர், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் முதன்மைச் செயலாளர், ஊரக மேம்பாட்டு மற்றும் பஞ்சாயத்து துறையின் முதன்மைச் செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறையின் இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஓகேன்பா, இது தொடர்பாக வந்து பதில் மனு வந்து தாக்கல் செய்தாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. ஓகேன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.